பயங்கர இடியுடன் கூடிய பலத்த மழையை தான் 2 நாள் நைட்டு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பயப்புல காத்து கலைச்சி எங்கேயாவது கூட்டு போயிடுது. அதிகபட்சம் இந்த 90s கிட்ஸ்லாம் குடையும் குப்புசாமிங்கிற கதை தெரியும். அதே போலதான் என்ன காத்து மழை வச்சாலும் சமையலுங்கிறது நம்ம வீட்டுல நடந்துகிட்டே தான் இருக்கும். அன்னைக்கு அண்ணி மகன் நிலையவனுக்கு பிறந்த நாள். அன்னைக்கு நைட்டே மழைலாம் பெய்யும் போதே நாங்க ஓடி போயிட்டு கேக் வெட்ட போனோம். ஆனா நாங்க போறதுக்குள்ள அங்க உள்ள பொண்டு பிடிச்ச புள்ள குட்டிங்கெல்லாம் தூங்கிடுச்சுங்க. பாவம் 8:30 9 மணிக்கு மேல கேக் வேணும்னா அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்? பர்த்டேக்கு முத நாளே சாக்லேட், கிஃப்ட், ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். பாவம் புள்ள தெளிவா இருந்தானா இந்நேரத்துக்கு அந்த கிஃப்ட் பேப்பர்ல எங்க பறந்துருக்குன்னே தெரியாது. தூக்கத்துல இருக்கிறதுனால புள்ள முழிச்சுக்கிட்டு தான் நின்னுகிட்டு இருந்தான். அது எப்படியாப்பட்ட தூக்கமா இருந்தாலும் ஆளை உலுக்கி விட்டு நீ கேக்கு வெட்டு சாமி, இல்லைன்னா காலைல ஏஞ்சி எனக்கு கேக்கு வெட்டினீங்களா கிஃப்ட் கொடுத்தீங்களான்னு குடும்பத்தையே ஒரு ரகலை கட்டிடுவான். அதனால எப்படியாப்பட்ட தூக்கத்திலையும் நல்லபடியா கேக்கை வெட்டிட்டு ஆளுக்கு 2 பீஸா நானும் சுகுணாவும் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில வந்து உட்காந்துட்டோம். அந்த கேக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருந்துச்சு. அதாவது ரசமலாயும் பட்டர்ஸ்காட்ச் தான் வாங்கியிருந்தோம். பட்டர்ஸ்காட்சை விட ரசமலாய் செம்ம டேஸ்டா இருந்துச்சு. என்னதான் இங்க நின்னுகிட்டு இருந்தாலும் அங்க வீட்டுல அப்படி அப்படியே போட்டு வந்துட்டோமே, காய்கறி எல்லாம் போய் தானே சமைக்கணும்ட்டு மூளைக்குள்ள அதே ஓடி இருந்துச்சு. அதனால ஒரு அரை மணி நேரம் கூட அங்க உட்காந்துல டபக்கடின்னு வீட்டுக்கு ஓடியாந்துட்டேன். அண்ணி 2 கேக்லையும் பாதி பாதி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் அத்தைங்கள்ட்ட காவியா மணிட்டெல்லாம் கொடுத்துட்டு சமையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்க எக் ரைஸ் கேட்டிருந்தாங்க. வீட்டுல சமைச்சு வராத ருசியா வாங்க மக்களே நான் செய்யறேன்னு எனக்கு சமைச்சிருந்தா சூப்பரா இருந்துச்சு. இது அப்படியே லாங் வீடியோவா போட்டிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.